தன் மனைவியை அடித்தே துண்டு துண்டாக குக்கரில் வேக வைத்து பொடி பொடியாக்கிய உலகின் கொடூரமான கணவன். மிஞ்சி போன மனைவியின் எலும்புகளையும் தடயமே இல்லாமல் அழிக்க யூடியூப் மற்றும் ஹாலிவுட் படங்களை பார்த்து சோதித்து பார்த்த கணவன். மனைவி இருந்த சிறு தடயம் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக முதலில் நாயின் உயிரை எடுத்து சோதனை செய்து பார்த்த கொடூரம். ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்தான் குருமூர்த்தி. ராணுவத்தில் பணிபுரிந்து இவர் ஓய்வு பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இவர் தற்போது டிஆர்டிஓவில் பாதுகாப்பு காவலராகவும் பணியாற்றி வருகிறார். இவருக்கு பதிமூன்று வருடங்களுக்கு முன்பு மாதவி என்பவருடன் திருமணமும் நடைபெற்று அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு நிலையில் மாதவியின் பெற்றோர் தனது மகளுக்கு போன் செய்து பார்த்துள்ளனர். ஆனால் அவர் போனை எடுக்காமல் இருந்துள்ளார். எனவே நேரடியாக வீட்டிற்கு சென்று கணவன் குருமூர்த்தியிடம் மாதவியின் பெற்றோர்கள் கேட்டுள்ளனர். ஆனால் குருமூர்த்தியோ மனைவி எங்கு சென்றார் என்றே தெரியவில்லை, செல்போனையும் எடுக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மாதவியின் பெற்றோர் உடனடியாக காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளனர். அப்போது மாதவியை போலீசார் தீவிரமாக தேடி வந்துள்ளனர். மேலும் அவர்களது வீட்டிலும் வீட்டின் அருகே உள்ளவர்களிடமும் விசாரணையும் செய்து பார்த்தனர். அப்போதுதான் கணவன் குருமூர்த்திக்கும் மனைவி மாதவிக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்தது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் குருமூர்த்தியிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்தனர். அப்போது குருமூர்த்தி சொன்னதை கேட்டு போலீசாரே மிரண்டு போயுள்ளனர். ஆம், கடந்த சில தினங்களாகவே கணவன் குருமூர்த்திக்கு தனது மனைவி மாதவியின் நடத்தையின் மேல் சந்தேகம் வந்தது. இது தொடர்பாக அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே அடிக்கடி வாய்த்தகராறும் கை கலப்பும் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த ஒரு சூழலில்தான் சங்கராந்தி பண்டிகைக்காக தனது பிள்ளைகளை மாமியார் வீட்டிற்கும் குருமூர்த்தி அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகும் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டு ஓர் விபரீதம் அரங்கேறியுள்ளது. ஆம், சண்டை ஏற்பட்டதால் கோபத்தில் குருமூர்த்தி தனது மனைவியை கத்தியால் செய்துள்ளார். மேலும் மனைவியின் உடலை துண்டு துண்டாக ஃப்ரிட்ஜில் வைத்துள்ளார். அதன் பிறகு மனைவி இருந்த தடயமே இருக்கக்கூடாது என்பதற்காக யூடியூப் மற்றும் ஹாலிவுட் படங்களில் எவ்வாறு எலும்புகளை கரைப்பது என்று அவர் பார்க்க தொடங்கியுள்ளார். ஆனால் அந்த ஒரு திட்டம் அச்சு பிசுறாமல் அரங்கேற வேண்டும் என்பதற்காக சோதனை முயற்சியாய் தெருநாயை அடித்தே மேலும் அதை குக்கரில் வேக வைத்து அதனை வெயிலில் காய வைத்து பொடி பொடியாக்கி கால்வாயில் கரைத்துள்ளார். அதன் பிறகுதான் ஃப்ரிட்ஜில் உள்ள தனது மனைவியின் உடல் பாகங்களை எடுத்து குக்கரில் வேக வைத்துள்ளார். பின்னர் அதையும் பொடி பொடியாக்கி கால்வாயில் கரைத்துள்ளார் கணவன் குருமூர்த்தி.